36ஆம் பாடல். நாதா குமரா நம. அருமையான இலக்கியச் சுவை மிகுந்த தத்துவ பாடல் இந்த 36வது திருப்பாடல். நாதா குமரா நமயன்றரணார் ஓதா என ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. சிவபெருமான் நாதா குமரா நம என்று முருகனைத் தொழுகிறார். முருகன் குரமின்னல் கொடியான வள்ளியைத் தொழுகிறான். இது என்ன வேடிக்கை! இந்த விந்தைதான் பேரறிவும் ஞானமும் கொண்ட பெருமக்கள் உருவாக்கிய சைவ சித்தாந்தத்தின் தனிச்சிறப்பு. முருகன் பிரமன் முதலான தேவர்கள் தலைமேல் தாங்கி நடக்கும் பாதங்களுக்கு சொந்தக்காரன். இவன் திருவடி தேவர்கள் தலைமேல் இருக்கிறது. வள்ளி நாச்சியார் திருவடி இவன் தலைமேல் இருக்கிறது. சிவபெருமான் இளமதிசேகரன், சிவகுமாரன் முருகன் குரமின் பதசேகரன். அடியார்களின் தன்னலங் கருதாமல் தன்னை இழந்த அன்புதான் வள்ளி நாச்சியார். தேவர்கள் முருகன் திருவடியை தலைமேல் தாங்குவதால் பாதுகாப்பு பெறுகிறார்கள். முருகன் அடியார்கள் திருவடியை தாங்குவதால் பேரின்பத்தை கொண்டும் கொடுத்தும் இன்புறுகிறான். நாம் ஆண்டவன் மேல் வைத்திருக்கும் அன்பை விட நம் மீது அவன் வைத்திருக்கும் அன்பு மிக அதிகம். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி என்பது திருவாசகம். அடியார்பால் அன்பு அதிகம் கொண்டவன் முருகன். அவன் திருவடிகளில் சிவபெருமான் நாதா குமரா நம என்று வணங்கி நிற்கிறார். குருநாதனாய்த் திகழும் குழந்தையே, எனக்கு ஓங்காரப் பொருளை உபதேசிப்பாயாக என்று சிவபெருமான் கேட்கிறார். முருகன் தந்தைக்கு உபதேசம் செய்கிறான். முருகா, அந்த உபதேசம் என்ன? கொஞ்சம் மெதுவாக யாருக்கும் தெரியாமல் எனக்கு மட்டும் சொல்ல மாட்டாயா என்று கேட்கிறார் அருணகிரியார். நாதா குமரா நம என்று அரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான்? எனக்கு மட்டும் சொல் என்கிறார் அருணகிரியார். ஆமாம், அந்த உபதேசம்தான் என்ன? அது ரகசியம், பரம ரகசியம். என்ன ரகசியம்? பின் இரண்டடிகளில் கூறிய வள்ளி சன்மார்க்கம்தான் அந்த ரகசியம். ஓங்காரம் என்பது அகரம் உகரம் மகரம் மூன்றும் இணைந்தது. அ உ ம ஓம். ஆ என்பது சிவம், உ என்பது அருட்சக்தி, மா என்பது உயிர். ஆணவத்தை அகற்றி தன்னையே தலைவனுக்கு தர தயாராக இருக்கும் வள்ளி என்ற உயிரைத் தேடி இறைவன் திருவருள் முருகனாக வந்து தன்னோடு இணைத்துக் கொள்ளுகிறது.
ஆ என்ற சிவத்தை நோக்கி ஊ என்ற அருட்சக்தி மா என்ற உயிரை அழைத்து கொண்டு செல்கிறது. மா என்ற உயிர் தன்னிலை மறந்து ஆணவம் அகற்றி தன்னை தலைவனுக்கு தருகிறது. மூன்றும் இணைந்து கொண்டு ஓமாகின்றன. இதுதான் ரகசிய உபதேசம். உனை நான் நினைந்து அருள் பெறுவேனோ என்பதுதான் உபதேச மந்திரப் பொருள். திருவாவினன்குடி திருப்புகழ் பேசுகிறது. அபகார நிந்தைப்பட்டுழலாதே, அறியாத வஞ்சரி குறியாதே, உபதேச மந்திரப் பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழிகொடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே என்பது திருப்புகழ். அறிவை அறிவது பொருள், இதுதான் ஓங்காரம். இப்பாடலில் குமரா நம என்பது ஐந்தெழுத்து, குமாராய நம என்பது ஆறெழுத்து. அற்புதமான மந்திர திருப்பாடல் இது.
நாதா குமரா நம என்று அரணார் ஓதாயன ஓதியது எப்பொருள்தான்? நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான்? வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்பாதா குரமில் பதசேகரனே. பாதாகுரமின் பதசேகரனே.
37ஆம் பாடல். கிரிவாய் விடுவிக்கிரமவேல் இறையோன். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அதற்கு தக்கவாறு நம் சிந்தனைகள் அமையும். அரசியல் கூட்டத்தில் இருந்தால் அரசியலை பற்றி நினைப்போம். இலக்கிய கூட்டத்தில் இருந்தால் இலக்கிய சிந்தனை எழும். அடியார்கள் நடுவில் இருந்தால் அவர்களுடைய பக்தி அலைகள் நம்மை தாக்கும். நாமும் பக்தி கொண்டு இறையன்பர் ஆவோம். இதனால்தான் மாணிக்கவாசகப் பெருமான் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் என்று கேட்கிறார்.
அடியவரோடு இணங்கினால் அன்பு கூடும், ஆணவம் குறையும், அதிசயம் நிகழும். அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயங்கண்டாமே என்பது திருவாசகம். அடியார்களுக்கு பின்னாலே போனால் ஆண்டவன் நம்மை அழைத்துக் கொள்வான். போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்பார் அப்பரடிகள். அடியார் கூட்டத்தில் இணைந்தால் நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் கிடைப்பது போல கூட்டத்தோடு கூட்டமாக நமக்கும் அருள் கிடைக்கும். எது பெரிய பதவி? ஆண்டவன் அடியார் என்பது பெரிய பதவி. அந்த பதவியை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார் அருணகிரிநாத பெருமான். கிரௌஞ்ச மலை மேல் செலுத்திய ஆற்றல் மிக்க வேற்படையை ஏந்திய இறைவன் முருகன், அவனுடைய பரிவாரத்தைச் சேர்ந்த பக்தன் நான் என்ற பெரும் பதத்தை அடைய வேண்டும். என் மனமே இதையே விரும்புவாயாக. அப்படி விரும்பினால் பொறுமை என்கிற அறிவை கொண்டு ஆணவத்தை வேரோடு சாய்க்கலாம் என்கிறார் அருணகிரியார். பரிவாரம் யாருடைய பரிவாரம்? கிரிவாய் விடுவிக்கு ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. பொறுமை என்கிற அறிவினால் ஆணவத்தை வேரோடு சாய்க்கலாம் என்கிறார் அருணகிரியார். அவர் மனம் இதை செய்ததா? செய்தது. முருகன் அடியாரோடு அவரை சேர்த்தானா? சேர்த்தான். கெடுதலில்லா தொண்டரோடு சேர்த்தான். அவர் விடுதலையானார். பாச வினை விலங்கு விட்டது. இதை கந்தர் அலங்காரத்தில் 100வது பாடலில் மிக அழகாக குறிப்பிடுகிறார் அருணகிரிநாத பெருமான். இடுதலை சற்றுங்கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி அற இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாசவினை விலங்கே என்று பேசுகிறார். தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ என்ற திருவாசகமும் இந்த பாடலோடு ஒப்பு நோக்கத்தக்கது.
கிரிவாய் விடு விக்கிரமவேலிரையோன் பரிவாரமெனும் பதமேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே.
38ஆம் பாடல். ஆதாளியை ஒன்று அறியேனை. நிலையற்ற பொருளை நிலையாக கருதி வீண் பெருமை பாராட்டி ஆடம்பரமாக திரிபவனுக்கு ஆதாளி என்று பெயர். அவன் டம்ப பேச்சு பேசுவான். சில பேர் நல்லது கெட்டது தெரியாதவர்களாயிருப்பார்கள். சில பேர் தீய குணம் கொண்டவர்களாயிருப்பார்கள். இவர்கள் எல்லோரையும் ஒன்றாகச் சேர்த்தால் எப்படி இருக்கும்? என்போல இருக்கும் என்கிறார் அருணகிரியார். ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. தன்னை தாழ்த்தி பேசுபவன் உண்மையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறான். தன்னை உயர்த்தி பேசுபவன் உண்மையில் தாழ்ந்த நிலையில் இருக்கிறான். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்பது திருக்குறள். அருணகிரியார் நம்முடைய குறைகளை எல்லாம் அவர் தலைமேல் அள்ளி போட்டுக் கொள்கிறார். முருகனிடம் வேண்டுகிறார், நமக்காக வேண்டுகிறார். முருகா, இவ்வளவு குறைவுடைய என்னை நீ ஆட்கொண்டாயே, உன் கருணையை எப்படி செப்புவேன் என்கிறார். நம்மையும் ஓர் பொருளாக்கி நாசிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று அழுகிறார் மாணிக்க வாசகர். இப்படி அருள் புரிந்த பெருமான் கூதள மாலையை அணிந்தவன், வேடர்குலப் பெண்ணான வள்ளியின் தலைவன். சூரனோடு சண்டையிட்ட போது நிறைய பிணங்கள் விழுந்ததாம். அவற்றை விழுங்கி பசி அடங்கிய வேதாளம் எனப்படும் பேய்க்கூட்டங்கள் முருகனை போற்றியதாம். அப்படி போற்றப்பட்ட வேலாயுதம் தாங்கியவன். மாலையில் மலரும் கூதள மலர், மலையில் மலரும் கூதள மலர், அதை அணிந்தவன் என்னையும் அதுபோல எண்ணி ஆட்கொண்டான். அவன் கருணையை எப்படி புகழ்வேன் என்று நன்றியோடு பேசுகிறார் அருணகிரியார். பேய்களுக்கு கூட கருணை காட்டியவன் நமக்கும் கருணை காட்ட மாட்டானா? நிச்சயம் கருணை புரிந்து காப்பான் என்ற நம்பிக்கையை ஊட்டி நல்காது ஒளியான் நமக்கு என்று நம்ப வைப்பது இந்த திருப்பாடல்.
ஆதாளியை ஒன்று அரியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே.
39ஆம் பாடல். மாவேள் ஜனனம். நமக்கு 7 பிறப்புக்கள் உள்ளன. திருவள்ளுவர் அழகாக குறிப்பிடுகிறார். எழுபிறப்பும் தீயவை தீண்டா படிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்பது திருக்குறள். தேவர், மக்கள், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன, தாவரம் என்று 7 வகை பிறவிகள். இந்த 7 வகை பிறவிகளுக்கு என்ன காரணம்? 3 ஆசைகள் காரணம். என்ன 3 ஆசைகள்? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இதை வேறு மாதிரியும் சொல்லலாம். வடமொழியில் ஏஷனா என்றால் பற்று என்று பொருள். தமிழில் இது ஏடனை எனப்படும். மக்கள் மேல் பற்று, மனைவி மேல் பற்று, செல்வத்தின் மேல் பற்று. மக்கள் மேல் பற்றை புத்திரேஷனை என்பார்கள். மனைவி மேல் பற்றை தாரேஷனை என்பார்கள். செல்வத்தின் மேல் பற்றை அர்த்தேஷனை என்பார்கள். இந்த மூவேடனை என்று முடியுமோ என்கிறார் அருணகிரியார். பிறவி பெருங்கடல், அங்கே 7 பிறவிகள். இவற்றுக்கு காரணம் இந்த 3 பற்றுக்கள். இந்த பற்றுக்கள் மாயையின் காரணமாக வந்து நம்மை விடாமல் பிடித்துக் கொள்கின்றன. முருகன் உலகத் தலைவன். குறவர் குலத்தில் வளர்ந்தவளும் மின்னல் கொடி போன்ற இடையை உடையவளுமான வள்ளி நாச்சியாருடைய தோள்களை தழுவும் தேவன், மங்களமானவனும் உயிர்களுக்கு சுகம் தருபவனும் ஆகிய சிவசங்கரனுக்கு பிரணவ பொருள் சொன்ன சிவகுருநாதன். அவனிடம் முருகா, இந்த உயிர் பற்றும் பொருட்பற்றும் என்னை விட்டு என்று போகுமோ என்று கேட்கிறார் அருணகிரியார். ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே என்பது திருக்கழுக்குன்ற திருப்புகழ். பாதிமதிநதி போது மணிசடை நாதன் அருளிய குருநாதா என்பது திருவேரகத் திருப்புகழ். அத்தகைய குருநாதன் முருகன். முற்றும் உணர்ந்து பற்றற்று நிற்பவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு உபதேசம் செய்வதால் அவருக்கு என்ன பயன்? முருகா, எனக்கு உபதேசம் செய், எனக்கு அருள் செய், மூவேடனை அகற்று என்று கேட்கிறார் அருணகிரி பெருமான். நோயுள்ளவனுக்குத்தானே மருந்து வேண்டும், வைத்தியநாதனுக்கு எதற்கு மருந்து என்று நினைக்க தூண்டுவது இப்பாடல். இந்த அனுபூதியை பக்தியோடு படித்தால் ஆசைகள் அகலும், ஆண்டவன் தோன்றுவான்.
மாவேள் சனனம் கெடமாயை விடா மூவேடன என்று முடிந்திடுமோ? கோவே குரமில் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.
40வது பாடல். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன். வள்ளிக்காக முருகன் எங்கேயெல்லாம் போனான்? வள்ளிமலை சுனைக்குப் போனான், அருவித்துறைக்குப் போனான், பச்சையான தினைப்புனத்துக்குப் போனான், அவள் இருந்த பரண் மீதும் ஏறிப் போனான். அவளுக்காக காடெல்லாம் திரிந்தான். நாம் எடுத்த பிறவிகள் அனைத்திலும் நம்மோடு வந்து நம்மை காக்க அலைந்து திரிவது போல வள்ளிக்காக முருகன் அலைந்தான். ஆன்மாவை கடைத்தேற்றுவதில் ஆண்டவனுக்கு அவ்வளவு ஈடுபாடு. நாம் விட்டாலும் நம்மை அவன் விடமாட்டான், நாம் மறந்தாலும் நம்மை அவன் மறக்க மாட்டான். நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால் என்று சிவபெருமான் கூறுகிறான், முருகப்பெருமான் கூறுகிறான். இதுதான் அந்த அருட்பெருஞ்சோதியின் தனிப்பெருங்கருணை. இப்படிப்பட்ட முருகப்பெருமானை நான் சிக்கெனப் பிடித்தேன். வினைகளை விரட்டி ஓட்டக்கூடிய ஒளிமிக்க ஞான வேலாயுதத்தை நான் மறக்கவில்லை. அப்படி இருந்தும் மனை, மக்கள், சுற்றம் எனும் இல்வாழ்வில் கலங்கி நான் அறிவு மயக்கம் கொள்ளலாமா? கதிரவனுக்கு முன்னால் இருள் இருக்கலாமா? கதிர்வேலை மறவாதவன் இக வாழ்வில் மயங்கலாமா? மெய்ப்பொருள் தெரிந்தும் அதை விட்டுவிட்டு பொய்ப்பொருளில் மயங்கலாமா என்று துடிக்கிறது அருணகிரியின் அன்பு நெஞ்சம். அந்த நெஞ்சத் துடிப்புத்தான் இந்த பாடல். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், நான் மனையோடு தியங்கி மயங்கலாமா? முருகா, சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு தெரிந்தவனே. இதன் என்பது பரண். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, வள்ளியுண்டு மயக்கமில்லை என்பார்கள். அந்த வேலை மறவாதிருக்க வினை ஓடும், அறிவு பெருகும், மயக்கம் நீங்கும். வள்ளியைத் தேடி காட்டுக்கு போனவன் நம்மை தேடி நாட்டுக்கு வர காத்திருக்கிறான். நெஞ்சக்கதவை கொஞ்சமாவது திறந்து வையுங்கள் என்று கெஞ்சுவது இந்த விஞ்சுபுகழ் அனுபூதி விளம்பும் திருப்பாடல்.
வினையோடவிடும் கதிர்வேல் மறவேல், வினையோடவிடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ. வினையோடவிடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. ஏ ஏ ஏ ஏ ஏ.